தான் என்பது முத்தியை குறிக்கிற குறிப்பு வினா. முதல் வகுப்புலேயே சொன்னோம். இது என்னதுங்க? குறிப்பு வினா. குறிப்பு வினா. தான் என்ற சொல் எதை குறிக்கிறது?
முத்தி.
முத்தியை குறித்து நிற்கிறது. முத்தியை குறித்து நிற்கிறது. எனவே தானேது என்பதற்கு அஞ்செழுத்து தானேது அப்படி படிக்கக்கூடாது. அஞ்செழுத்து ஏது, தான் ஏது. அந்த தான் என்பது முத்தி என்றால் என்ன, முத்தி என்றால் என்ன என்பதை அடுத்த வினாவாக வைத்துக்கொண்டு அதற்கு விடையாக நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு ஆகிய பாடல்கள் நமக்கு காட்டுறார். முத்திதனை அடைந்தோர், முத்திதனை அடைந்தோர் முந்து பழம் போது வித்தகமாம் வீணை, அங்கி வித்தகமாம் வீணை, இவை இவற்றின் ஒத்த ரதம் மனம் வெம்மை எழில் நாதம் போல விரவுவார் என்போதும் விதி. இங்கே முத்தி என்றால் என்ன அப்படின்னா அதற்கு ஒரு ஓமம் மட்டும் சொல்றார். ஓமம் மட்டும் சொல்றார். எது?
முந்து பழம்.
முந்து பழம்,
போது.
அடுத்தது போது,
போது. அங்கி.
அங்கி,
அங்கி. வித்தகமாம் வீணை.
வீணை. முந்து பழம், போது, அங்கி, வீணை இவற்றின் ஒத்த ரதம், மனம், வெம்மை,
நாதம்.
நாதம். முந்து பழம், போது, அங்கி, வீணை இவை இவற்றின் ஒத்த ரதம் மனம் வெம்மை எழில் நாதம் போல விரவுவார் என்போதும் விதி. விரவுவார், விரவி நிற்பர், விரிப்பின்றி நிற்பர். முத்தினா என்ன? முத்தினா என்ன அப்படின்னா முதல்ல ஏற்கனவே நாம் பார்த்தோம். இறைவனுடைய சிறப்பை கேட்கிற நீ யாருன்னு கேட்டாரா இல்லையா? நீ யாருன்னு கேட்டார், கேட்டாரா இல்லையா? நீ யாருன்னு கேட்கும்போது என்ன சொன்னார்? அத்து விதம் சொன்னார்.
அத்துவிதம்.
அத்து விதத்தை சொன்னார்.
ஒன்றாய் வேறாய் உடன் உடனாய்.
ஒன்றாய் வேறாய் உடனாய், ஒன்றாய் வேறாய் உடனாய் என்று மூன்று சொன்னார். இங்கேயும் முத்தி என்னன்னு கேட்கும் போது அத்து விதம் தான் சொல்றார். இந்த ரெண்டுல ஒரு அருமையான ஒரு குறிப்பு இருக்கிறது. இந்த மூணு பாட்டை சொல்லிட்டு நான் உங்களுக்கு குறிப்பை சொல்றேன். பழமும் ரதமும் போல, பழமும் ரதமும் போல, பூவும் நாற்றமும் போல, பூவும் நாற்றமும் போல, நெருப்பும் அதனுடைய சூடும் போல, நெருப்பும் அதனுடைய சூடும் போல, வீணையும் அதனுடைய நாதமும் போல, வீணையும் அதனுடைய நாதம் போல, முத்தியிலே சித்தமலமற்றார் செறிந்திடுவர்.
சித்தத்திலே மலமற்றவர்கள், சித்தத்திலே மலமற்றவர்கள் முத்தியில பெருமானோடு பிரிப்பின்றி நிற்பர். முத்தினா என்ன அப்படின்னா, இந்த உயிர் இறைவனிடத்து பிரிப்பின்றி நிற்கும், பிரிப்பின்றி நிற்கும். சரி, இப்ப பிரிப்பின்றி நிற்குதா? இப்ப எப்படி நிக்குது?
அத்வைதமாக தான்
இப்பவும் உயிர் இறைவன்கிட்ட பிரிப்பு இல்லாம தான் நிக்குது. இப்பவும் பிரிப்பின்றி தான் நிற்கிறது. அப்பவும் எப்படி நிற்கிறது? பிரிப்பின்றி தான் நிற்கிறது. சரி, இப்ப நாம முத்தின்னு சொல்லலாமா?
சொல்ல முடியும்.
சொல்ல முடியுமா? இல்ல. ஆனா இங்க என்ன சொல்றாருங்க? உயிர் இறைவனோடு இரண்டரை நிற்கும். இறைவனோடு எப்படி இருக்கும்? இரண்டரை நிற்கும். இப்ப இரண்டரை நிக்குதா இல்லையா? இப்பவும் அப்படிதான் நிக்குது. இப்போ உயிர் எப்படி நிற்கிறது?
நமக்கு
இரண்டரை தான் நிற்கிறது. ஆனா இந்த நிலை முத்தி அல்ல. என்ன வேறுபாடு?
நமக்கு அனுபவமாகும் பொருட்டு
என்ன வேறுபாடு? இங்க தன்னை உணர்ந்து பதிய உணராம நிக்குது. இங்க இங்க யார் இருக்கிறான்னு கேட்டா நாம என்ன சொல்லுவோம்?
நான்
நான் தான் தெரிகிறேன். எதை செஞ்சாலும் என்ன தெரிகிறேன்? நான் தான் செஞ்சேன், நான் செய்யறேன்னு தான் எனக்கு தெரியுது. இதே நான் என்ற ஒரு பொருள் தெரியாம பெருமான் மட்டும் தெரிஞ்சா முத்தி நிலை. இப்ப நிற்கிற முத்தினா சைவ சித்தாந்தத்துல உடம்பை விட்டு இறந்த பிறகு வருவதல்ல. அந்த முத்தியை பேசல. வாழ்கிற காலத்திலேயே வாழ்கிற காலத்திலேயே பதியினோடு இரண்டரை கலந்து நிற்கும். பதியினோடு இரண்டரை கலந்து. இப்ப நாம நிற்கிற நிலைக்கும் முத்தியில நிற்கிற நிலைக்கு வேறுபாடு என்னன்னா ஒரு சிறிய வேறுபாடு தான்.
நான்
என்ன வேறுபாடு? இப்ப உயிரும் இறைவனும் பிரிப்பின்றி நிற்கிறோம். ஆனா தெரிவது எது?
நாம தான்
உயிர் தெரிகிறது, சிவம் தெரியல. இதே அப்படியே மாறி பிரிப்பின்றி நிற்கிற நிலையில உயிர் என்ற ஒன்று தெரியாது. உயிர் என்ற ஒன்று தெரியாது. எது தெரியணும்?
சிவம்
சிவம் மட்டுமே தெரியணும். சிவம் மட்டுமே தெரியும். அப்படி நின்னா அதுக்கு என்ன நிலை? முத்தி நிலை. இதுதான் முத்தி நிலை. அப்ப முத்தியினுடைய இயல்பு சொல்லுகிற போது பழம் தெரிகிற போது பழமும் ரதமும், பழமும் ரதமும், பூவும் நாற்றமும், இது ஓமை. இதுக்கு ஓமை அப்படியே வைத்துக் கொள்ளுங்க. இது மூணு பாடலை சொன்னாதான் கொஞ்சம் உங்களுக்கு விளக்கறதுக்கு அடுத்த பாடல் பாருங்க. பண்ணையும் ஓசையும் போல, அதுக்கு பின்னாடி நமக்கு சொல்றாரு தத்துவங்கள் எல்லாம். மூணு பாட்டை சொல்லிட்டு மூணையும் சேர்த்து விளக்கிறேன், அப்பதான் கொஞ்சம் உங்களுக்கு சௌரியமா இருக்கும். தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல் முத்திதனில் சித்தமலமற்றார் செறிந்திடுவர் என்று மறை சத்தியமாய் ஓதிவிடும் காண்.
தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல். முத்தி இயல்பு சொல்கிற போது ஒரு ஓம சொல்றார். ஏன் இந்த உயிர் சகல நிலையில, பெத்தம்னா என்னதுங்க?
சகலம்
சகல நிலை. நம்ம சகலம்னு சொன்னோமா இல்லைங்களா? இன்னொரு சொல்லு இங்க என்னது?
பத்தம்
பெத்தம்னு பேர். இந்த நிலைக்கு என்ன பேரு? பெத்தம். பெத்தம்னாலும் சகலம்னாலும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். பெத்தத்தில் உயிரும் தத்துவங்களும் எப்படி நிற்கிறது? பிரிப்பின்றி நிற்கிறது, பிரிப்பின்றி நிற்கிறது. இப்ப இந்த உடம்பு, உடம்பு என்னதுங்க? உடம்பு என்னது? தத்துவ கூட்டம். உடம்பு தத்துவ கூட்டம் தானே. முப்பத்தாறு தத்துவங்கள் கூடியதுதானே இந்த உடம்பு. உடம்பு முப்பத்தாறு தான். இந்த இதுக்குள்ள என்ன இருக்கு? உயிர் என்ற ஒண்ணு இருக்கிறது. சரி, இப்போ என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? நான் யாருன்னு கேட்டா எதை காட்டுவேன்? உடம்பை தான் காட்டுவேன். நான் யார்? இப்ப என் பேரை சொன்னோன்னே எனக்கு எது நினைவுக்கு வரும்? உடம்பு தான் நினைவுக்கு வரும். காரணம், இந்த உடம்பும் உயிரும் எப்படி நிற்கிறது? பிரிப்பின்றி நிற்கிறது. ஆனா உடம்பு வேறு, உயிர் வேறு. அது போல உடம்பும் உயிரும் பெத்த நிலையில பிரிப்பின்றி நிற்பது போல, பிரிப்பின்றி நிற்பது போல முத்தி நிலையில சிவமும் உயிரும் பிரிப்பின்றி நிற்கும். சிவமும் உயிரும் பிரிப்பின்றி நிற்கும். இங்க உயிர் எது உடம்பு எதுன்னு கேட்டா நம்மளால என்ன செய்ய முடியல, பிரிச்சு காணுவது ரொம்ப கஷ்டமா இருக்கா இல்லையா? ஆனா உடம்பு வேறு, உயிர் வேறு, ரெண்டும் வேறு வேறு ஆயினும் கலப்பினால் எப்படி நிற்கிறது? ஒன்றாய் நிற்கிறது. கலப்பினால் ஒன்றாய் நிற்கிறது. அது போல முத்தி நிலையில உயிர் வேறு, சிவம் வேறு. ஆனா எப்படி நிற்கிறது? கலந்து நிற்கிறது. கலந்து எப்படி நிற்கிறது? ஒன்றாய் நிற்கிறது. அதான் இங்க சொல்றாரு, சித்தமலமற்றார் செறிந்திடுவர் என்று மறை சத்தியமாய் ஓதியிடும் கான். மூணாவது பாட்டு பாருங்க. ஆதவந்தன் சந்நிதியில் அம்புலியினார் சோதி பேதமர நிற்கின்ற பெற்றி போல் நாதாந்தத்து அண்ணல் திருவடியில் ஆன்மா அணைந்து இன்பக் கண்ணில் அருந்தியிடும் கான். ஆதவந்தன் சந்நிதியில் அம்புலியினார் சோதி. ஆதவன்னா யாரு? சூரியன். அம்புலி சந்திரன்.
சந்திரன்.
சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன். சூரியனுடைய சந்நிதியில சந்திரன் எப்படி நிற்கும்?
அடங்கு.
தெரியாது, அப்படியே முனைத்து தோன்றாது, அடங்கி நிற்கும். முனைத்து தோன்றாது, அடங்கி நிற்கும். அது போல.